கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை, வளர்பிறை தசமி, பிற்பகல் இரண்டு மணி மூன்று நிமிடங்கள் வரை, பின் வளர்பிறை ஏகாதசி, பூர நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள் வரை, பின் உத்திர நட்சத்திரம். தியாக்கியம் ஐம்பத்தி எட்டு புள்ளி இரண்டு ஒன்று நாளிகைக்கு அமிர்த யோகம். இன்று மதுரை ஸ்ரீ மீனாட்சி சொக்கநாதர் திக்விஜயம் செய்தருளல். இன்று திருப்பானந்தாள் சிவபெருமான் திருக்கல்யாண வைபவம், திருத்தணி சிவபெருமான் ரதோற்சவம், தூத்துக்குடி நடராஜ பெருமானுக்கு உருகு சட்ட சேவை. இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சந்திர அஷ்டம நட்சத்திரங்கள்: திருவோண நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள் வரை, பின் அவிட்ட நட்சத்திரம். திதி அதிதி. இன்றைய சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் மேச லக்னம். இருப்பு ஒரு நாளிகை பூஜ்ஜியம் ஆறு வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் அமைதி, ரிஷபம் நிம்மதி, மிதுனம் கவலை, கடகம் நட்பு, சிம்மம் லாபம், கன்னி உதவி, துலாம் வரவு, விருட்சகம் செலவு, தனுசு நஷ்டம், மகரம் பக்தி, கும்பம் சாதனை, மீனம் உயர்வு.